18வது அத்தியாயம் 109 அந்த வசனத்தை போட்டு அந்த வசனத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. ஹமீத் எஹசான் அப்படிங்கிறவங்க சென்னை அம்பத்தூர்ல இருந்து கேட்குறாங்க. அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், குல் லவ்கானல் பஹ்ரு மிதாதல்லி கலிமாத்தி ரப்பி ல நஃபிதல் பஹ்ரு கபல அன் தம்ஃபத கலிமாத்து ரப்பி வலவு ஜினா பி மிஸ்லிஹி மததா. அதாவது நபியை நீங்கள் சொல்லுங்க, லவ்கானல் பஹ்ரு மிதாதல்லி கலிமாத்தி ரப்பி ல நஃபிதல் பஹர், இந்த கடல் மையாக இருந்து என் இறைவனின் கலிமாக்களை எழுதினால் ல நஃபிதல் பஹ்ரு கபில அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி, என் இறைவனின் கலிமாக்கள் எழுதி முடிப்பதற்குள்ளாக கடல் மை தீர்ந்துவிடும், கடல் தீர்ந்துவிடும். வலவு ஜினா பி மிஸ்லிஹி மததா, அதை போன்றதை துணைக்கு உதவியாக இன்னும் கொண்டு வந்தாலும் சரிதான். அதே மாதிரி இன்னும் கடலை கொண்டு வந்து வச்சு எழுத நினைச்சாலும் அல்லாஹ்வுடைய கலிமாக்களை எழுதி முடிக்க முடியாது என்று இந்த வசனம் சொல்லுது. இதனுடைய பொருள் என்ன, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கலிமா என்பது பல்வேறு அர்த்தங்கள்ல பொருள்கள்ல மார்க்கத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு கூட கலிமா என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ்வுடைய கலிமா, கலிமத்துல்லா அப்படின்னு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நம்ம இந்த மாதிரி கலிமாங்கிறது பல அர்த்தங்கள்ல இருக்கிறது. அது மாதிரி கலிமாவுக்கு கட்டளை என்றும் ஒரு பொருள் கொள்ளலாம். கட்டளைகள், அல்லாஹ்வுடைய கட்டளை. இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எழுத நினைத்தால் அப்படின்னு நாம அதை பொருள் கொண்டோம்னா அது ரொம்ப பொருத்தமான ஒரு பொருளாக நமக்கு விளங்குது. எப்படின்னு கேட்டால், நீங்கள் எழுதணும்னு அல்லாவிடமிருந்து வரக்கூடிய ஆர்டர்ஸ், கட்டளை, அல்லாவுடைய கட்டளையின் பேரில் தானே எல்லாமே இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த கட்டளைகளை நீங்கள் எழுத நினைச்சா எழுதி முடிக்கவே முடியாது. அவ்வளவு கட்டளைகள் ஒவ்வொரு நிமிட நொடி கன பொழுதிலையும் அல்லாவிடமிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கட்டளையின் பேரில் தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது என்ற கருத்துப்பட அல்லாவுடைய ஆட்சி நிர்வாகம் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்பதை சொல்லக்கூடிய வசனமாக இந்த வசனத்தை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அல்லாவிடமிருந்து என்னென்ன கட்டளை வருது? எல்லாத்துக்கும் கட்டளை வருகிறது. வானங்களுக்கு, பூமிகளுக்கு, சந்திர சூரியனுக்கு, நட்சத்திரங்களுக்கு, உயிரினங்களுக்கு, மீன்களுக்கு, பறவைகளுக்கு, மனிதர்களுக்கு, ஒவ்வொரு தனி மனுஷனுக்கு, அந்த தனி மனிதனுடைய ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டு அந்த மனுஷனுக்குள்ள பல்வேறு கட்டளைகள், அவன் அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது என்ன, அவனுடைய உடல் என்ன செய்யணும், ஏது செய்யணும் என்ற எல்லா கட்டளைகளும் அல்லாவிடமிருந்து வந்து வந்து தான் உலகமே இயங்கி கொண்டிருக்கிறது. அப்ப அப்படி அல்லாவுடைய கட்டளை அவ்வளவு இருக்குதே, நீ இதை எழுத நினைச்சா முடியுமா? இது சாத்தியமா? இப்படி அல்லாவுடைய மொத்த கட்டளைகளையும் ஒரு மனுஷன் எழுதணும்னு நினைச்சாம்னா அதுக்கான எழுது பொருளே கிடையாது, எழுதவே முடியாது, நேரமும் கிடையாது, அதுக்கான பொருட்களும் கிடையாது. கடல் எவ்வளவு பிரம்மாண்டமானது, ஒரு மைய தொட்டு எவ்வளவு எழுதிட முடியும்? ஒரு மையில, ஒரு சொட்டு மையில 10 பக்கம் 20 பக்கம் எழுதிட முடியும், அவ்வளவான ஒரு மைய எழுதும். ஆனால் கடல் நீரெல்லாம் மையாகி, அது மாதிரி இன்னும் கடல்களை மையாக மாற்றி நீ எழுத நினைச்சாலும் கூட அல்லாஹ்வுடைய கலிமாக்களை கட்டளைகளை எழுதி முடிக்க முடியாது. அவ்வளவு பிரம்மாண்டமான ஆட்சிக்கு சொந்தக்காரனாக அரசனாக அல்லாஹ் இருக்கிறான் என்கிற கருத்தை தான் அந்த வசனம் தருகிறது. இதே மாதிரி இன்னொரு வசனம் கூட இருக்கிறது. வலவு அன்ன மாஃபில் அர்லி மின் ஷஜரத்தின் அக்லாமுன் வல் பஹரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபாத் அபுஹுரின் மா நஃபிதத் கலிமாத்துல்லா. வலவு அன்ன மாஃபில் அர்லி மின் ஷஜரத்தின் அக்லாம், பூமியில இருக்கிற எல்லா மரங்களையும் எழுதுகோலாக ஆக்கி, பூமியில இருக்கிற மரங்கள் எல்லாத்தையும் பேனாவாக்கியாச்சு. யமுத்துஹு மின் பஅதி வல் பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபாத் அபுஹரின், ஆமாம், கடல்கள் வந்து அது மாதிரி 7 மடங்கு கடல்கள் மையாக ஆக்கி அதை எழுதுறதுக்கு துணை பொருளாக அதை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, மானஃபிதத்து கலிமாத்துல்லா, அல்லாஹுடைய கலிமா முடியாது, நீ அதையெல்லாம் முடிஞ்சிரும், ஆனாலும் இருக்கிற மரமெல்லாம் எழுந்து தீர்ந்து போய்விடும், மையெல்லாம் காலியாகிவிடும், கடலெல்லாம் காலியாயிரும், ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எழுதி முடிக்கப்பட்டிருக்காது என்ற கருத்துப்பட இன்னும் ஒரு வசனம் கூட இருக்கிறது. இதுவுமே அல்லாஹ்வுடைய அந்த ஆட்சியை, அதிகாரத்தை, நிர்வாகத்தை எவ்வளவு பிரம்மாண்டமானது என்பதை புரிய வைப்பதற்காக அல்லாஹ் சொல்லுகிற வசனம் தான் இந்த வசனம்.